அனைவருக்கும் இனிய வணக்கம். தோரணமலை புண்ணிய பூமியிலே முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வருகின்ற வழியிலே இன்றைய கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தில் உள்ள முதல் பாடலாக, பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை இப்பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா, செஞ்சடாவில் மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே என்ற இந்த முதல் பாடலை பற்றி சற்று சிந்திக்கலாம். அருணகிரிநாத பெருமான் என்ன சொல்றாருன்னா, என்ட தவம் எதுவுமே கிடையாது, நான் என் நான் எந்த ஒரு புண்ணியமும் செய்யலை, தவம் இல்லாத என்னை ஆனால் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற பிறவி பெருங்கடல்ல இருந்து என்னை விடுபட்டு ஒரு முக்தி நலத்தை தந்த முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி வணங்குதாரு. அப்போ என்கிட்ட தவம் இல்லை, ஆனால் முருகப்பெருமானை நான் பிடிச்சிக்கிட்ட ஒரே காரணத்தினால முருகப்பெருமான் அந்த முக்தியை அளிக்கிறார், முக்தியை அளிக்கிறார் அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் கூறுகிறார். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தை வந்து அவர் ஒரு சேருன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா. சேற்றோட இயல்பு என்ன அப்படின்னா வழுக்கி விழ செய்வது சேற்றோட இயல்பு. அப்போ இந்த பிரபஞ்சத்துல இருந்து நம்ம ஒரு முக்தி நலத்தை நோக்கி போய்க்கிட்டோம் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளை வந்து நம்மளுடைய நோக்கத்தை நோக்கி போக விடாம பல வழிகளில் நம்மளை திசை திருப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது எதனாலும் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ நம்மளுடைய நோக்கம் வந்து குழந்தைகளுக்கு கல்வி மட்டுமே நோக்கமாக இருக்குது அப்படின்னா அந்த கல்வியை அடைவதற்கு விடாமல் பல வழிகளில் அவங்கள திசை திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருத்தர் ரொம்ப பிஸ்னஸில் கெட்டிக்காரராக இருக்கார், அவருடைய நோக்கம் பிஸ்னஸில் வெற்றி அடையணும் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் அவருடைய வெற்றியை அடைய விடாமல் தடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். நம்மளுடைய நோக்கத்தை சென்று அடைய விடாமல் பல வழிகளில் நம்மளை திசை திருப்புவதற்கான வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சத்தில் அதிகமாக இருக்குது. அந்த இதைத்தான் அருணகிரிநாத பெருமான் சொல்றாரு, பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா. நம்மளை எங்கேயாவது ஒரு பக்கம் வழுக்கி விழ செய்யலாம், இல்லை திசை திருப்பி விடலாம், ஆனால் நம்ம நோக்கத்தில் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பாட்டில் ஒரு சூட்சம கருத்தாக உள்ள வைக்கிறாரு. அந்த பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா. அப்போ யாரு? செஞ்சடாவில் மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரன். அந்த செஞ்சடாவில் மேல் ஆற்றை வச்சிருக்காரு சிவபெருமான், பனியை பாம்பு, இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை நிலா வச்சிருக்கிறாரு. அந்த பெருமானோட குமாரன் கிருபாகரன் முருகப்பெருமான் தான் எனக்கு இந்த அருள் செஞ்சாரு, இந்த பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டாரு அப்படின்னு சொல்லி அருணகிரிநாத பெருமான் முதல் பாடலை அந்த பாடலை கந்தர் அலங்காரத்தில் வச்சிருக்காரு. எல்லாருமே இந்த முதல் பாடலை படித்து அதனுடைய பொருளை உணர்ந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகப்பெருமானுக்கு அரோகரா. தோரணமலை முருகப்பெருமானுக்கு அரோகரா. தோரணமலை புண்ணிய பூமி, அழகான புண்ணிய பூமி, சித்தர்கள் வாழ்ந்த பூமி, சித்தர்கள் நிறைஞ்சி இருக்கக்கூடிய பூமி.
அங்கு உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்து ஏதோ ஒரு கிழமை கூட எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளி, கடைசி செவ்வாய், இல்லை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கிழமையை எடுத்துக்கிட்டு நீங்கள் மாதம் ஒருக்கு வந்து கூட நீங்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான மாற்றங்கள், ஏற்றங்கள் கிடைக்கும். படிப்படியான மாற்றங்கள், படிப்படியான ஏற்றங்கள் கிடைக்கும். உங்கள் மனசு நல்லா திருப்தி அடையும். நல்ல அருணகிரிநாத பெருமான் சொன்னது மாதிரி சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வும் தகமே சிவன் ஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நினைத்த வடிவேலான்னு சொல்லி கேட்பாரு. சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வையும் முருகப்பெருமான், தோரணமலை முருகப்பெருமான் தருவார். அந்த செல்வமிக்க வாழ்வு திருப்தி அடைஞ்ச பிறகு அடுத்தது நம்மளுடைய நோக்கமே முக்தி தானே. அந்த முக்தியையும் முருகப்பெருமான் வந்து தோரணமலை முருகப்பெருமான் தரக்கூடிய வாரி வழங்கக்கூடிய வள்ளல் அவர். வந்து நான் என்று மாறுதட்டும் பெருமாளே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். யாருக்கும் என்கிட்ட வந்துட்டு போனவங்களுக்கு யாருக்கும் எந்த குறையும் கிடையாதுடா, நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சகல செல்வமும் தருவேண்டா, முக்தி நலத்தையும் தருவேண்டா அப்படின்னு சொல்லி நான் என்று மாறுதட்டும் பெருமாளேன்னு அருணகிரிநாத பெருமான் சொன்ன மாதிரி தோரணமலை முருகப்பெருமானை குறைஞ்சது மாதம் ஒருக்காவது வந்து நீங்கள் பற்றி பிடிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்றத்தையும் நீங்கள் கண்டிப்பாக அனுபவபூர்வமாக உணர்வீங்க. எல்லாரும் வந்து தோரணமலை முருகப்பெருமானை தரிசனம் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வெற்றிவேல் முருகப்பெருமானுக்கு அரோகரா, தோரணமலை அழகனுக்கு அரோகரா, வாழ்வளித்த வள்ளலுக்கு அரோகரா, என்னாலும் வெற்றியை தருபவருக்கு அரோகரா.